90 நாளுக்குள்ள ஒரு நாள் டைம் எடுத்து படிச்சுட்டு இது சரியா இருந்தா நிறைவேற்றுங்க சட்டமா, இல்லைன்னா திருப்பி அனுப்ப போறீங்க. இதை சொல்வதால் ஜனாதிபதியினுடைய கவர்னருடைய அவங்களும் BR கவையில விட்ட பாடலாவே போயா வாதத்தை வையா, நீ யாரு எங்களுக்கு தெரியாதா, நீ என்ன ஸ்கிரிப்ட் படிக்கிற எங்களுக்கு தெரியாம இருக்கு, நீ வாதத்தை வை, நீ நான் 10 வருஷம் கிளப்புல போட சொல்றியா அப்படின்னு என்ன அவருடைய பாணியிலேயே பேசுறது.
வாத பிரதிவாதங்கள் சட்டப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கு. சட்டத்துல உள்ள நுட்பங்களை தான் பேசுவாங்க. அப்ப இருக்கும்போது துர்சத் மேத்தா அப்படி என்னதான் பேசினா, ஏன்னா BR Gavai அவ்வளவு தூரத்துக்கு ஈஸியா கோவப்பட மாட்டார். இப்ப அவரே கோவப்பட்டிருக்காருன்னா அப்ப என்னதான் வாதம் நடந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
Look, there is a law and order situation in one particular state, and such instances have arisen. My Lord, I am not giving a hypothetical example, but without naming the state, where there is eruption of, my Lord, violence.
Kapil Sibal 1.5 மணி நேரம் வாதம் பண்ணாருங்க. அதுல இதே கேள்வி அங்கேயும் கேட்டாங்க, பதில் சொல்லியாச்சுங்க. அதுக்கு திரும்ப இதே கேள்வி திரும்ப அரைச்ச மாதிரி அரைச்சா. அதனால்தான் BR Gavai கோவப்படுறார். என்னங்க, we understand what your argument is, you proceed. மிரட்டல் துணையில பேசாத, எங்களுக்கு தெரியும் நீ என்ன சொல்றன்னு எங்களுக்கு தெரிய வருது. அடிப்படை அறிவு இல்லாமல் வந்து காலையிலிருந்தே வரிஞ்சை கட்டிக்கொண்டு BR கவையை நோக்கி வந்து வைக்கிறார் என்று சொன்னார். இவர் சொலிசிட்டர் ஜெனரலுமாக நடந்து கொள்ளவில்லை. துஷார் மேத்தா வந்து துஷார் மேத்தாவா இல்ல, இன்னைக்கு சவர்கருடைய தம்பியா நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
ARAKALAGAM பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை, அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர், விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடக்குது உச்சநீதிமன்றத்தில்? தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் 10 நாட்கள் ஆர்குமெண்ட் போய்கிட்டே இருக்குது. ஆனா இப்ப வந்திருக்க செய்தி BR Gavai அவர்கள் சற்று கோவப்பட்டிருப்பதாக அறிகிறோம். கிட்டத்தட்ட ஆளுநருடைய அதிகாரத்தை கேள்விக்குள்ளாக இருப்பதாகவும் அறிகிறோம். முதல் கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா உன்னிப்பாக கவனித்துட்டு வர்றோம். காலையில 10:30 மணிக்கு தொடங்கிய அந்த ஆர்கியூமெண்ட் இன்னும் முடிந்த பாடில்லை. முதல் கட்டமாக உச்ச நீதிமன்ற நீதியரசர்களையே நாங்கள் வந்து என்ன செய்வோம், வந்து மிரட்டுவோம், எங்க கண்ட்ரோல்ல தான் அவரை வந்து இருக்கோங்கிற அளவுக்கு தான் இருக்கிறது.
ஓ
இது சற்று கடினமான ஒரு பார்வையாக தெரிந்தாலும் நான் பார்த்த வரைக்கும் அப்படிதான் இருக்கு. கடை சொல்லுவாங்களா, கடவுளுக்கே நாங்க தாண்டா பூஜை பண்ணுவோம், கடவுளே வந்து பார்ப்பனர்களுக்கு கட்டுப்பட்டவர்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சுலோகம் இருக்கு பார்த்து சொல்லுவாங்க.
ஓ ம்
நாங்க பிராமின் யாருன்னு சொன்னா கடவுளே எங்களுக்கு மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிற மாதிரி எங்க ஆட்சி நடக்குது.
நாங்க உச்ச நீதிமன்றமே எங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற அளவுக்குத்தான் இந்தியாவுடைய சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு தமிழ்நாட்டின் மீது வன்மம் இருக்கிறதா, தமிழக மக்கள் மீது வன்மம் இருக்கா தெரியல. துஷார் மேத்தா மிக மூத்த வழக்கறிஞர், சட்டத்தை கரைத்து குடித்தவர், எல்லாம் தெரியும், அதனால தான் பேசுறோம். சட்டத்தை கரைத்து குடித்த துஷார் மேத்தா அவர்கள் உச்ச நீதிமன்ற நீதியரசர்களையே வந்து நோக்கி, குறிப்பா BR கவையை நோக்கி வந்து சில வாதத்தை எழுப்புகிறார். நீங்க எப்படி கேள்வி கேட்கலாம்? இப்ப யாரு கேள்வி கேட்கறது? யாரு கேள்வி கேட்கணும்னு கேட்கிறேன். யாருமே உங்களை கேள்வி கேட்க கூடாது. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர் கேள்வி கேட்டா அவங்க கிண்டல் பண்ணுவீங்க, பப்புன்னு சொல்லுவீங்க. குறிப்பா ராகுல் காந்தி கேள்வி கேட்டால் எம்பி பதவியை விட்டு காலி பண்ணுவீங்க அவரை. உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்டா நீங்க யாரையா கேள்வி கேட்கணும்னு கேட்பீங்க. அப்போ வந்து எந்த மாதிரியான ஒரு வாதம் இது? அவர் கேட்கிறார்கள், ஆர்டிகிள் 32 32வது பிரிவு, இந்திய அரசியல் சட்டம் 32வது பிரிவின் கீழ் நீங்கள் எப்படி தமிழ்நாடு அரசை வழக்கு தொடர அனுமதித்தீர்கள்? ரிட் பெட்டிஷனை எப்படி தமிழ்நாடு அரசு கவர்மெண்ட் வந்து எப்படி போட்டுச்சு? ஆர்டிகிள் 32 படி ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், ஒரு சிட்டிசனுடைய, இந்திய குடிமகனுடைய அடிப்படை உரிமைகள் பறிக்க மறுக்கப்படும் போதுதான் அவன் என்ன செய்ய முடியும்? உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர முடியும். ஆளுநருக்கும் RN ரவிக்கும் திரௌபதி முர்முக்கும் எதிராக எப்படி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்டிகிள் 32, அதாவது பிரிவு 32 பயன்படுத்தி ரிட் பெட்டிஷன் எப்படி தாக்கல் செய்ய முடியும் கேள்வி கேட்கிறார். இப்படி கேட்டா எப்படி பதில் சொல்றது? இப்படி கேட்டா எப்படி பதில் சொல்றதுன்னு நான் கேட்கிறேன். சாதாரண ஒரு வழக்கறிஞருக்கு உள்ள அறிவு கூட துஷார் மேத்தாக்கு இல்லைன்னு சொல்வதா? அது துஷார் மேத்தா அவர்கள் வேண்டுமென்றே நாக்பூர் ஸ்கிரிப்டை வந்து வாசிக்கிறான்னு சொல்வதா? எங்க தமிழ்நாட்டுடைய 7 கோடி 8 கோடி மக்களுடைய விருப்பத்தை தான் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றுகிறது. தமிழ்நாடு அரசு இப்ப வந்து திமுக இருக்கு, ஒரு காலத்துல அதிமுக இருந்து மாறி மாறி வந்திருக்காங்க, காங்கிரஸ் கூட ஆட்சி செய்திருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் என்று சொன்னால் தமிழ்நாடுடைய மக்களுடைய கருத்து அது கருத்து. நீட்டு தேர்வுக்கு எதிராக வந்து தமிழ்நாடு கொந்தளிக்கிறது, மக்களுடைய கருத்து. இங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரி மாணவருடைய சுய உரிமை, கல்வி கற்றல் என்பது வந்து அவங்களுடைய அடிப்படை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். அந்த அடிப்படை உரிமையில ஒன்றிய சர்க்கார் பாஜக அரசு நீட்டு திணித்து அவங்கள வந்து என்ன செய்யறாங்க, அவங்களோட உரிமையை பறிக்கிறாங்க. எனவே தான் தமிழ்நாட்டு மக்கள் சார்பாக தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படுகிறது, தமிழ்நாட்டு மக்களுடைய அடிப்படை உரிமை பறிக்கப்படுகிறது என்று மசோதா நிறைவேற்றுறாங்க. அந்த மசோதாவை நீட்டு எதிர்ப்பு மசோதா என்று நாம் சொல்றோம். நீட்டு தேர்வை ரத்து செய்ய என்று மசோதா செய்ய அனுப்பினால் RN Ravi வந்து அதை கிடப்பில் போட்டால் உச்ச நீதிமன்றத்துக்கு போகாமல் எங்க போகணும்? உச்சி குடிமை மன்றத்துக்கு போகணுமா நாங்க? அப்போ உச்சி குடிமை மன்றம் நாக்பூருக்கு நாங்க போகணுமா?
அப்ப இந்த அடிப்படை அறிவு இல்லாமல் வந்து காலையிலிருந்தே வரிஞ்சை கட்டிக்கொண்டு BR கவையை நோக்கி வந்து வைக்கிறார் என்று சொன்னார். இவர் சொலிசிட்டர் ஜெனரலுமாக நடந்து கொள்ளவில்லை. துஷார் மேத்தா வந்து துஷார் மேத்தாவா இல்ல, இன்னைக்கு சவர்கருடைய தம்பியா நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்.
வாத பிரதிவாதங்கள் சட்டப்படியே நடக்க வாய்ப்பு இருக்கு. சட்டத்துல உள்ள நுட்பங்களை தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது துஷார் மேத்தா அப்படி என்னதான் பேசினா, ஏன்னா BR Gavai அவ்வளவு தூரத்துக்கு ஈஸியா கோவப்பட மாட்டார். இப்ப அவரே கோவப்பட்டிருக்காருன்னா அப்ப என்னதான் வாதம் நடந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
அதாங்க, இப்ப வந்து ஒரு சாதாரண ஒரு ரிட் பெட்டிஷன் ஒரு 32 ஆர்டிகல் 32 அடியில போடலாம், 226ல போடலாம். ஏற்கனவே இந்த ரிட் பெட்டிஷன் அளவாகி ஏப்ரல் 8ஆம் தேதி தீர்ப்பு வழங்கப்பட்டு விட்டது. அப்ப அன்றைக்கு இருந்த உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள்லாம் அந்த அறிவு இல்லாத முட்டாள்களா? ஒரு பெட்டிஷனை எடுத்துக்கொள்ள வேண்டுமா தள்ளுபடி செய்ய வேண்டுமா என்ற அறிவு கூட இல்லாதவர்களா உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருக்கிறாங்க. துஷார் மேத்தா வந்து பாடம் எடுக்கிற அளவுக்கு தான் வந்து அறிவு, சட்ட அறிவு உள்ளவனா நீதியரசரா இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சட்டத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி தமிழ்நாடு கவர்மெண்டுடைய அந்த அந்த வாதத்துல உண்மை இருக்கிறது. எத்தனை நீல்சன் திருப்பியும் சொல்லிட்டு இருந்தாருங்க. 1.5 மணி நேரம் வாதம் பண்ணாருங்க. கபில் சிபல் 1.5 மணி நேரம் வாதம் பண்ணாருங்க. அதுல இதே கேள்வி அங்கேயும் கேட்டாங்க, பதில் சொல்லியாச்சுங்க. அதுக்கு திரும்ப இதே கேள்வி திரும்ப அரைச்ச மாதிரி அரைச்சா. அதனால தான் BR Gavai கோவப்படுறாரு. என்னங்க, we understand what your argument is, you proceed. மிரட்டல் துணையில பேசாத, எங்களுக்கு தெரியும் நீ என்ன சொல்றன்னு எங்களுக்கு தெரிய வருது, அடுத்து ப்ரொசீட் பண்ணு சொல்லிட்டு நாங்க இன்னும் 10 இயர்ஸ்க்கு நாங்க வந்து இதை வந்து டிலே பண்ணோம்னா இந்த சட்ட விஷயத்துல வந்து ஆளுநர் ஜனாதிபதி மேட்டரை இன்னும் 10 ஆண்டுகளுக்கு நாங்கள் ஒத்தி போட்டால் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருமா அப்படின்னு BR Gavai கேட்கிறாரு.
ஓ. ஓ.
பதில் சொல்ல வேண்டியதுதானே? அதனால நாங்கள் எங்களுக்கு வரும்போது நான் விசாரிக்கத்தான் செய்வோம் என்று சொல்றார். திரும்ப ஒரு ஆர்டிகல் தூக்குறாரு 361 கீழ் எப்படி வந்து நீங்க வந்து ஜனாதிபதி வந்து எப்படி விசாரிக்கலாம்? 143(1). ஏன்னா ஃபுல்லா அதுல காலையிலேயே உட்கார்ந்து மண்டபடிக்கு வேலை வெட்டியை போட்டு போட்டு என்னதான் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு பாத்துட்டு இருக்கோம். 141 பிரிவு 1 கீழ் ஜனாதிபதி ஒப்பீனியன் வந்து கேட்க முடியுமா முடியாதா கேட்கிறாப்ல. யாரு வேணாம்னு சொன்னாங்களே? ஜனாதிபதி வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியனை எடுக்கலாம், எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள் என்று கேட்கலாம் நீதிமன்றத்தை, எதை உச்ச நீதிமன்றத்தை. ஜனாதிபதி முர்மு அவர்கள் கேட்ட 14 கேள்விகளும் வேண்டுதலுமா இருக்கா கட்டணமா இருக்கா? நீங்களே படிச்சு பாருங்க. நேயர்கள் வந்து திறந்த மனதோட படிச்சு பாருங்க. ஜனாதிபதி முர்மு அவர்கள் எனக்கு ஆலோசனை சொல்லுங்கள் அடிப்படையில் கேட்டிருக்கிறாங்களா, அல்லது அந்த 14 கேள்வி எனக்கு எப்படி நீ கேள்வி கேட்க முடியும், நான் ஜனாதிபதியாக இருக்கிறேன், கான்ஸ்டிடியூஷன் என்ன ரைட்ஸ் இருக்குது, உச்ச நீதிமன்றம் என்ன கேள்வி கேட்க முடியுமா, இப்படி இருக்குதா? அப்ப என்னங்க, ஜனாதிபதியை கேள்வி கேட்கக்கூடிய உரிமையோ அருகதையோ உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு இல்லை என்று சொல்றாங்க.
ஓ!
அப்போ இல்லை என்று சொன்னால் என்ன உரிமை இருக்குன்னு துஷார் மேத்தா சொல்றாரு. அப்ப உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த கேள்விதான் கேட்கணும், இந்த கேள்வி கேட்கக்கூடாது அப்படிங்கிற சட்ட வரைமுறை இருக்கா? திருப்பி கேட்பார்ல கவாயி. இவர் வந்து அந்த அதாவது என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலத்துல ஒரு தீர்ப்பை சுட்டி காட்டுகிறார்.
ம், ம், ம்.
இதே வந்து ட்ரை டிவிஷனல் 4 டிவிஷனல் பெஞ்ச் அந்த நீதியரசர்கள் சொல்லியிருக்கிறாங்க, 361 பயன்படுத்தி ஜனாதிபதியோ அல்லது வந்து கவர்னரையோ என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. அவங்க வந்து என்ன செய்யலாம், அவங்களுடைய ரைட்ஸை வந்து அவங்க ரிசர்வ் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
ஓ! ம்.
எதன் அடிப்படையில? அதுக்கு சப் கிளாஸ்ல சொல்றாங்க, எதன் அடிப்படையிலன்னு சொன்னால் இந்திய அரசியல் சட்டம் ஆர்டிகிள் 200 படியும் 201 படியும்.
ம்.
200 படி என்ன இருக்கு? கவர்னர் சில சில விஷயங்களை செய்ய முடியும், ஜனாதிபதி சில சில வேலைகளை செய்ய முடியும். அவங்களுக்கு சில ப்ரொவிஷன், ஸ்பெஷல் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். யாரும் மறுக்கலையே. ஸ்டாலின் மறுத்தாரா? இந்தியா கூட்டணி கட்சி மறுத்தாமா? நாங்க தமிழ்நாட்டு மக்கள் யாராவது வந்து ஜனாதிபதிக்கு பவரே இல்லைன்னு சொன்னோமா? கவர்னருக்கு வந்து எந்த விதமான அதிகாரம் இல்லைன்னு சொன்னோமா? அவர் அதிகாரத்தை தாண்டி செயல்படும் என்ன செய்யறது சொல்லுங்க. ஆர்டிகிள் 200 என்ன சொல்கிறது? ஒரு கவர்னர் என்பவர் அவர் என்ன செய்யணும்? பில்லை வந்து என்ன செய்யலாம், பாஸ் பண்ணலாம், பில்லை திருப்பி அனுப்பலாம், ஒரு மசோதாவை வந்து என்ன செய்யலாம், கருத்து கூறலாம், மசோதாவை என்ன செய்யலாம், ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க, சட்ட வரைமுறை அனுப்பி வைக்கலாம், இதெல்லாம் சொல்லுது. அதே மாதிரி ஜனாதிபதி என்ன செய்யலாம், ஒரு பில்லை வந்து சட்டமா ஆக்கலாம். அதுல கூட குறிப்பா மணி பில்லை திருப்பி அனுப்பக்கூடாது சரத்து இருக்கு. ஆர்டிகல் 200 படிச்சு பார்க்கணும் துஷார் மேத்தா. ஒரு மணி பில் இருக்குங்க.
ம், ம், ம்.
உதாரணமா நான் சொல்றேன் கேளுங்க. PM Shri fund எங்களுக்கு தாருங்கள் என்று சட்டசபையில தீர்மானம் போடுறாங்க. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய கல்வி நிலுவைத் தொகையை மத்திய சர்க்கார் ஒன்றிய சர்க்கார் தாங்கன்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அல்லது ஒக்கி புயல், கஜா புயல், வந்து நிறைய புயல் நடந்துச்சு. அது நேஷனல் டிசாஸ்டர் ரெக்கவரி ஃபண்ட் இருக்கு. டிசாஸ்டர் ரெக்கவரி ஃபண்ட் இருக்கு இல்லையா, பேரிடர் மேலாண்மை நிதி எங்க தமிழ்நாட்டுக்கு வர மாட்டேங்குது தாங்கன்னு ஒரு மசோதாவை ஒரு நிறைவேற்றுறாங்க. இது போன்ற எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், கல்வி உதவித்தொகை தர வேண்டும், அல்லது வந்து பாதிப்பு ஏற்படும் போது மத்திய சர்க்கார் தர வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றினால் இது மணி பில்லா இல்லையா சொல்லுங்க.
ம், ம், ம்.
அது பட்ஜெட்ல எங்களுக்கு வந்து என்ன செய்யணும், எங்களுக்கு தனியா வந்து வேணும், ரயில்வே பட்ஜெட் தனியா வேணும், எதாவது சொல்றாங்கன்னு வைங்களேன். இது போன்ற இது சம்பந்தப்பட்ட அதாவது எம்பி எம்எல்ஏக்கு அது அமைச்சர்களுக்கு ஓய்வூதியம் கூட்டி தரங்க, அது சம்பளத்தை கூட்டுங்கன்னு சொல்றாங்கன்னு வைங்க.
ம்.
இந்த மசோதாவை ஆளுநர் என்ன செய்ய வேண்டும்? திருப்பி அனுப்ப முடியுமா? திருப்பி அனுப்ப முடியாது. அவங்க மேக்சிமம் பார்லிமெண்ட்ல டிஸ்கஸ் பண்ண கூடணும், அல்ல ஜனாதிபதிக்கு அனுப்ப வேண்டும். இது போன்ற பில்லை ஏன் நிப்பாட்டி வைக்கிறாரு?
இதுதானே தமிழ்நாடு அரசுடைய கேள்வியா தானே. இதுல ஆளுநருக்கு பவர் இல்லைன்னு சொன்னோமா? ஆமா, 200 இருக்கு, 201 இருக்கு, நாங்க படிச்சு போட்டு தான் வர்றோம். இது போன்ற கேள்விகளை கேட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய அந்த மாண்புகளை கெடுக்கும் வகையில பண்ண வெங்கட்ரமணி அப்படிதான் பேசுறாருங்க, துஷார் மேத்தா அப்படிதான் பேசுறாரு.
ஓ,
கண் கூட வரமாட்டிருக்கு, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உச்ச நீதிமன்ற நீதிபதி அரசருக்கு நெருக்கடியை கொடுக்கிறார்கள். அவங்களும் BR Gavai விட்ட பாடலாவே, போயா வாதத்தை வையா, நீ யாரு எனக்கு தெரியாதா, நீ என்ன ஸ்கிரிப்ட் படிக்கிற எங்களுக்கு தெரியாம இருக்கு, நீ வாதத்தை வை, நீ நான் 10 வருஷம் கடப்புல போட சொல்றியா அப்படின்னு என்ன அவருடைய பாணியிலேயே பேசுறது சற்று ஆறுதல் அளிக்கிற நமக்கு.
இல்ல, கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு வந்த நியூஸ் என்னன்னா, எவ்வளவு காலம் தான் நீங்கள் வந்து தள்ளி போடுவீர்கள், அதுக்கு ஒரு வரமுறை வேண்டாமா, அதை வந்து சொல்வதற்கு எங்களுக்கு ரைட்டுன்ற மாதிரி BR Gavai உள்ளிட்ட 5 நீதிபதிகள் பேசியதாக தகவல். அப்ப திரும்ப திரும்ப பிஜேபி எந்த இடத்துலதான் திரும்ப திரும்ப வாதம் பண்ணுது? இப்ப இது கிட்டத்தட்ட ஒன்றிய அரசு VS உச்சநீதிமன்றம்ன்ற ஒரு மோதல் போக்கை வகுத்து விடாதா? இது மக்களுக்கு நல்லதான ஒரு கேள்வி இருக்குல்ல, என்ன சொல்ல வரீங்க?
இல்ல, அதை நோக்கித்தான் செல்கிறது. இப்போ ஏன் இவ்வளவு அக்க போறன்னு சொன்னா, இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் உள்ள மேட்டர் இல்ல, RN ரவிக்கு மட்டும் மேட்டர் இல்ல. ஒன்றிய சர்க்கார் பிஜேபி RSS உடைய திங்க் டேங்குகள் எப்படி எதிர்கட்சிகளை வந்து முடக்க வேண்டும், பாஜக அல்லாத பாஜகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஒரு மாநிலத்தை ஆளும் போது அவர்களை எப்படி நம்ம அழுத்தம் கொடுக்க வேண்டும் இருக்குல்ல ஒரு ப்ரொவிஷன்ஸ் தான் ஆளுநர், கவர்னர். இந்த கவர்னர் விஷயத்தை வைத்து அழுத்தம் கொடுக்க முடியும். 356 பயன்படுத்தி அந்த ஆட்சியவே கலைக்க முடியும், சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு. ஆக கவர்னர்ங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான டூல். அந்த டூலுக்கு எதிராக உச்ச நீதிமன்றம் வரை சென்று வழக்காடி வெற்றி பெற்று விட்டது தமிழ்நாடு. ஆக ஆரிய பார்ப்பனிய RSS உடைய அந்த அறிவுஜீவிகளுக்கு எதிராக சட்டப்படியான காய் நகர்த்தி திராவிட தமிழ் நாடு வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு காலம் என்ன செய்ய மாட்டாங்க, விட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஆரிய பார்ப்பனிய திராவிட போருடைய ஒரு இன்டலெக்சுவல் வார் இது, அப்படிதான் நான் பார்க்கிறேன். supreme court கேஸ் அப்படிமா அதை மட்டும் அந்த அடிப்படையில் இல்ல, இது ஆரிய திராவிட போர் 2000 ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு, அதோடைய நீட்சி தான் இது. அதனால தான் அதை விட்டு கொடுக்காம பேசுறாங்க. இதே நம்ம வந்து நம்முடைய சித்தாந்தத்தை, RSS உடைய சங் பரிவார் சித்தாந்தத்தை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலத்துல திணிக்க முடியாம போய்விடும், ஆளுநருடைய அந்த பவரை வந்து அச்சுறுத்தக்கூடிய விஷயமா இருக்குது என்பதால் தான் இவ்வளவு காட்டமாக பேசுகிறார்கள், வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். துஷார் மேத்தாக்கும் தெரியும் தீர்ப்பு எப்படி வரும் என்று தெரியும். இது ஒப்பீனியன் தான். இது வந்து பெரிய இந்த 5 டிவிஷன் பெஞ்சு கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில பெரிய தீர்ப்பு கொடுத்து சட்டமாக போறது இல்லை. ஆனாலும் சட்டத்தை நிலைநாட்ட வேண்டியது, நீதியை நிலைநாட்ட வேண்டிய கடமையிலும் பொறுப்பும் நீதியரசர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் கேள்வி கேட்ட மாதிரியே இது மோதல் போக்கை தான் கையாளுகிறார்கள்.
இது தமிழ்நாட்டுக்கு எதிராக மட்டுமில்ல, ஒட்டுமொத்த பெடரலிசம்னு சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தை கேலிக்குறியாக்கக்கூடிய செயலைத்தான் ஒன்றிய அரசு செய்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசு சார்பாக வழக்காடிய துஷார் மேத்தாவுடைய முழுமையான நீங்க அந்த இதை கேட்டீங்கன்னா, அவர் வந்து சவர்கருடைய வாரிசாக மாறி நிற்கிறார், சந்திரமுகியாக மாறி நிற்கிறார், நாக்பூர் ஸ்கிரிப்டை தான் பேசுறாரு. அவர் பெடரலிசம் பத்தியோ கான்ஸ்டியூஷன் பத்தியோ உச்ச நீதிமன்ற மாண்புல பத்தியோ கொஞ்சம் கூட அவர் சட்டம் செய்தா தெரியல. நாங்கள் மோதை போக்கு எங்க ஆட்சி இருக்கிறது, மோடி மாதிரி பேசுறாங்க. அமித்ஷா பேசுவார்ல, அமித்ஷா தேர்தல்கள் எப்படி பேசுவாரு, அது மாதிரி பேசுறாரு. My Lord, 6553வது பாருங்க, உங்களுடைய நேரத்தை நான் வீணடிக்க விரும்பவில்லை, நீங்க புரட்டி பாருங்கிறாரு. உடனே அவன் ஜட்ஜி புரட்டாங்க, 6550. என்னது இது, உனக்கு என்ன சொல்ல வர்ற நீ இப்போ? நான் அப்படி குறிப்பிட்டிருக்கேன், நாங்கள் இப்படி குறிப்பிட்டிருக்கோம், அந்த வழக்கில் அது என்னையா சொல்ல வர்ற? அதுல ஆளுநருக்கு பவர் இருக்கு, நாங்கள் வந்து ஒத்தி வைக்கணும்னு சொல்ல வர்றீங்களா? இதான் கேட்கிறாப்ல. இப்ப நீங்க என்னத்தான் சொல்ல வர்றீங்க? ஒரு சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றினா அவர் கிடப்புல போடலாமா ஆளுநர் அப்படி சொல்ல வர்றீங்களா? டைம் லைனா வேணாம்னு சொல்ல வர்றீங்களா? இல்ல டைம் லைன் பிக்ஸ் பண்றதுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்து என்ன இல்ல, உங்களுக்கு வந்து அருகதை இல்ல, உரிமை இல்ல. அப்ப யாருக்கு உரிமை இருக்கு? ஒரு 3 வருஷம் ஊற போடலாமா? ஒரு 10 வருஷம் வந்து அப்ப மக்கள் மன்றம்னா என்ன? அப்ப ஸ்டேட்டுடைய லெஜிஸ்லேச்சருக்கு என்ன பவர் இருக்குன்னு, ஒரு மாநிலத்துடைய சட்டசபைக்குடைய பவர் என்ன? அப்போ இதை திருப்பி திருப்பி கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மோதல் போக்கு தான் இருக்கு.
ஓகே, இன்னொரு தரப்பு இருக்குல்ல, இப்ப கேரளா தரப்பு, தமிழ்நாடு தரப்பு, கபில் சிபல்லாம் போன்ற ஆஜராக இருக்கிறார்கள். அவர் பக்கம் வைத்திருந்த வாதங்கள் என்ன? கடந்த காலத்துல இருந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு நடந்தாலும் சரி, அதை சேர்த்து சொல்லுங்களேன்.
ஆக்சுவலா என்னன்னா, எல்லா வாதங்களும் தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது. இவர்கள் எந்த நோக்கத்துல வந்து வாதம் பண்றாங்கன்னா, நாங்க தான் இன்னும் 2000 வருஷம் இந்தியாவை ஆள போறோம், பிஜேபிக்கு எதிராக எந்த எதிர்கட்சி வராது, நாம தான் ஆளுநரா 2000 வருஷம் இருக்க போறோம், நாம தான் பிரதமரா 2000 வருஷம் இருக்க போறோம்னு இந்த தொழில ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க, இவ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பீகார்லயே காலி பண்ணி விட்டு வந்தாப்ல ஸ்டாலின் போய், பீகார்ல நேற்று போய் காலி பண்ணி விட்டு வந்து இன்னைக்கு காலையில தேஜஸ்வி யாதவ் கேட்கிறாரு, உங்களுக்கு ஃப்ராடு சீஃப் மினிஸ்டர் வேணுமா, அதாவது வந்து என்னன்னா டுபாங்கூர் சீஃப் மினிஸ்டர் வேணுமா, ஒரிஜினல் சீஃப் மினிஸ்டர் வேணுமா, நகல் வேணுமா அசல் வேணுமா, உங்களுக்கு வந்து என்னது டூப்ளிகேட் சிஎம் வேணுமா ஒரிஜினல் சிஎம் வேணுமான்னு கேட்கிறாப்ல. எதை அந்த அந்த ஓட் சோரி இதுல எல்லாரும் சொல்றாங்க எங்களுக்கு ஒரிஜினல் சிஎம் தான் வேணும். அப்ப ஒரிஜினல் சிஎம் வேண்டாம், எங்களுக்கு வாக்களிக்க நாங்க வர்றோம், டூப்ளிகேட் சிஎம் என்ன செய்யலாம்னு கேட்கிறாப்ல. தூக்கி கடாசுவாங்கிறாப்ல. சிஎம் மட்டும் தான் கடாசணுமா மோடியும் சேர்த்து கடாசணுமா கேட்கிறாப்ல. மோடியும் சேர்த்து தான் கடாசணுங்கிறாங்க. அந்த அளவுக்கு கிரவுண்ட்ல ரியாலிட்டி இப்படி இருக்கிறது. ஆனா இவங்க பேசுறது பார்த்தா எந்த விதமான சட்டமன்றத்தையும் பேச மாட்டிருக்காங்க, எந்த விதமான கிரவுண்ட்ல நின்று பேச மாட்டிருக்கிறாங்க, கடந்த கால வரலாற்றையும் மறந்துடுறாங்க. ஆக ஆளுநர் என்பவர்களுக்கு கபில் சிபல் இது போன்ற தமிழ்நாட்டுடைய வழக்கறிஞர்கள், கேரளாவுடைய வழக்கறிஞர்கள், இது போன்ற வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணப்பட்டது, BR Ambedkar அவர்கள் 1950ல எல்லாம் பேசி முடிச்சுட்டாரு. ஏன் டைம் லைன் செட் பண்ணலன்னா 30 நாளா 60 நாளா 90 நாளா டிஸ்கஷன் வந்துட்டு இருந்துச்சு. இன்னுமே இந்திய அரசியல் சட்டத்தை நிறுவாம இருந்த நிலையில இதுலக்குள்ள ஆர்கியூ பண்ணி திசை திருப்பினதா BR Ambedkar தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால இது ஒரு மேட்ரு இல்ல, முதல்ல அரசியல் சட்டத்தை நிறுவிடுவோம் என்று நிறுவினாரு. அதன் பிறகு அன்றைக்கு அவர் சொன்னாரு, 3 மாசமா 62 மாசமா 1 மாசமாங்கிறத மசோதாவை பொறுத்து நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று முடிவை நம்ம ஒப்படைச்சிட்டு போயிருக்காரு. அந்த அடிப்படையில முடிவு செய்ய வேண்டிய கடமை பொறுப்பு யாருக்கு இருக்கு? பார்லிமெண்ட்ல வராது, முடிவு வராது. அப்ப உச்ச நீதிமன்றம் கேஸ் வந்திருக்கு, இங்க தானே முடிவு பண்ணணும். அப்ப இங்க முடிவு பண்ணணும்னா 3 மாசத்துக்குள் ஜனாதிபதிக்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க வந்து கையெழுத்து போடுங்க அல்லது திருப்பி அனுப்புங்க. உரிமை என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணு 90 நாளுக்குள்ள நீங்க டைம் எடுத்துக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய வேலை பளுகள் இருக்கும். அந்த 90 நாளுக்குள்ள ஒரு நாள் டைம் எடுத்து படிச்சுட்டு இது சரியா இருந்தா நிறைவேற்றுங்க சட்டமா, இல்லைன்னா திருப்பி அனுப்ப போறீங்க. இதை சொல்வதால் ஜனாதிபதியினுடைய கவர்னருடைய பவர் எந்த அளவுக்கு குறைகிறது அப்படின்னு கேட்கிறாங்க. இல்ல டைம் லைனை பிக்ஸ் பண்ண முடியாது. அப்ப டைம் லைன் பிக்ஸ் பண்ண முடியாது என்று சொன்னால் சட்டமன்றத்தினுடைய நிறைவேற்றக்கூடிய தீர்மான நிலை என்ன கேட்கிறாங்க. அப்ப கபில் சிபல் இந்த கிடுக்கு புடி கேள்விதான் கேட்டாரு, நீல்சன் இந்த கேள்விதான் கேட்டார். சரிங்க, டைம் லைன் பிக்ஸ் பண்ண வேண்டாம், அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்ணுவோம். அவர் இஷ்டத்துக்கு பண்ணான்னா அப்ப எங்களுக்கு புரியணும்ல, நாங்க 5 ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்ய முடியும். ஃபர்ஸ்ட் வருஷம் மசோதா போட்டோம், ஃபர்ஸ்ட் வருஷம் நிறைவேற்ற, ரெண்டாவது வருஷம் நிறைவேற்றல, மூணாவது வருஷம் நிறைவேற்றல. அப்ப எங்களுக்கு என்ன தெரியும், நிறைவேற்ற போறாரா இல்லையா, அவர் வந்து திருப்பி அனுப்ப போறாரா இல்லையா? அப்ப என்ன ஆயிப்போம், ஆட்சியே முடிஞ்சு போமுங்க, அடுத்த தேர்தல் வந்துருமே. அப்ப இந்த ஆர்கியூமெண்ட் எல்லாம் வைத்திருக்கிறார்கள். எனவே சட்டமுறை இருக்கிறது. ஆர்டிகிள் 332 அடிப்படையில போட்டது உண்மைதான். இதை வந்து ஆர்டிகிள் 200 201ல எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ரிட் பெட்டிஷன் அலோவ் பண்ணி ஏற்கனவே வந்து என்ன செஞ்சாச்சு, அவங்க ஒப்புதல் கொடுத்தாச்சு. ஆளுநருடைய சவுட்ல அடிச்ச மாதிரியான தீர்ப்பு இது சட்டமாகி விட்டது. எனவே 3 மாசத்துக்குள்ள பில்ல வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி ஆக வேண்டும், அல்லது திருப்பி அனுப்பி ஆகணும். இந்த டைம் லைன் வந்து சட்டப்படியானது என்பதைத்தான் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய அந்த கோரிக்கை ஏற்று வந்த வாதாட வந்த கபில் சிபல் போன்ற மூத்த வழக்கறிஞர்கள் மிக தெளிவாக, சாவ்லே போன்றவர்கள் மிக தெளிவாக வாதத்தை எடுத்து வச்சாங்க. அதுதான் தீர்ப்பாக வர இருக்கிறது.
இது தொடர்ந்து ஒரு 10 நாட்களாக வாதப்பிரிவாக போயிருக்கிறது. அது வந்து பிஜேபி ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறது. இது உச்சநீதிமன்றமா ஒன்றிய அரசா என்ற ஒரு பிரச்சனையை தாண்டி மாநிலங்களின் அதிகாரமும் கேள்விக்குள்ளாவதுதான் இதில் ஒரு பெரிய சிக்கலாக பார்க்கப்படுகிறது. நீங்களும் அந்த வாத பிரதிவாதம் முன்வைத்தீர்கள். உங்கள் விமர்சனையும் அப்படியே மக்களின் பார்வைக்கே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்தை நேரம் ஒதுக்கியதற்கு நன்றி.
நன்றி நன்றி.